நல்ல வாய்க்கு ருசியாக முருங்கைக்காய் சாம்பார் மாங்காய் சேர்த்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. துவரம்பருப்பு ஒரு 3/4 கப் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி 1 நல்ல பெரிய சைஸில், பூண்டு 2 பல், வெந்தயம் 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக, மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், தண்ணி ஒரு 1.5 கப் விட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. புளி ஊற வச்சிடலாம். ஒரு சின்ன லைம் சைஸில் தண்ணி 1 கப் விட்டு ஊற வச்சுக்கோங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சு, நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நெய் 1 டீஸ்பூன், எண்ணெய் 3 டீஸ்பூன், Vadagam 1 teaspoon, Vadagam இல்லைன்னா கடுகு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. Vadagam லைட்டாக பொரிய ஆரம்பித்ததும் வெங்காயம் 1 மீடியம் சைஸில் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. உப்பு 1 பிஞ்ச், கருவேப்பிலை ஒரு கொத்து. வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் குக் பண்ணுங்கள். வெங்காயம் பாருங்கள் நல்லா இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். முருங்கைக்காய் 2, உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன். ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி ஒரு 1/4 கப் சேர்த்து முருங்கைக்காய் பாதி வேகிற வரைக்கும் மூடி வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொத்தமல்லி தூள் ஒரு 1.5 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1.5 டீஸ்பூன், உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன். நீங்கள் சாம்பார் பொடி, குழம்பு மிளகாத்தூள் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. அது ரெண்டுமே இல்லைன்னா தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டில் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் வராது. புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி 1 கப் எக்ஸ்ட்ராவாக நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பு நல்லா ஹை ஹீட்டில் வச்சு கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சாதான் புளியோட டேஸ்ட்டு நல்லா பிளெண்ட் ஆகி உங்களுக்கு டேஸ்ட் நல்லா தெரியும். இப்போது நீங்கள் உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க எக்ஸ்ட்ராவாக. இப்போ அடுப்பு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு மூடி வச்சு குக் பண்ணுங்கள். நம்மளுக்கு முருங்கைக்காய் ஒரு 3/4 அளவுக்கு வெந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம மாங்காவை சேர்த்துடலாம். நான் ஒரு பாதி மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ராவாக தண்ணி விட்டு மாங்காய் முருங்கைக்காய் நல்லா முழுசாக வேகிற வரைக்கும் மூடி வச்சு குக் பண்ணுங்கள். நல்ல வாசனையான மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார் தயார். கடைசியாக கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி நல்லா நறுக்கி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்டான சாம்பார் ரெடி. இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.